எட்டு திசையும் தெரிகின்ற
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம், அதில் இரண்டாவது அத்தியாயமாக திருவம்பல சக்கரத்தில் இன்று நாம் 996வது பாடல் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
முதல் அவ்வோடு நாவினராகியே அம்முதலாகிய எட்டிடை உற்றிட்டு உம்முதலாகவே உணர்பவர் உச்சி மேல் உம்முதலாயவன் உற்று நின்றானே. நம் முதல் அவ்வோடு நாவினராகியே அம்முதலாகிய எட்டிடை உற்றிட்டு உம்முதலாகவே உணர்பவர் உச்சி மேல் உம்முதலாயவன் உற்று நின்றானே.
இதன் விளக்கமாக ந முதல் ய வரை இருக்கும் நமச்சிவாய ஐந்தெழுத்து மந்திரத்தை நாவினில் எப்போதும் உச்சரிப்பவர்கள் பாடல் 995இல் உள்ள உமாபதி சக்கரத்தின் நடு அறையை சுற்றியுள்ள 8 அறைகளிலும் இருக்கும் சி எழுத்துக்கு முன்பு யா எழுத்தை சேர்த்து யசி என்று எழுதி அதை மூச்சுக்காற்றோடு சேர்ந்து தியானித்து உணர்வுகளின் தலை உச்சியில் பிரணவத்தின் தலைவனாகிய இறைவன் சாதகரோடு விட்டிருப்பான். நன்றி. வாருங்கள் வித்யா அம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாய போற்றி. ஓம் நமசிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. 996வது மந்திரம். நம்முதல் அவ்வொடு நாவினர் ஆகியே எம்முதலாகிய எட்டிடை உற்றிட்டு உம்முதலாகவே உணர்பவர் உச்சிமேல் உம்முதலாய் அவன் உற்று நின்றானே. முதல் அடி நம்முதல் அவ்வொடு நாவினர் ஆகியே. இதனுடைய பொருள், நகரம் தொடங்கி அகரம் முடிவான நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தை ஓயாது உச்சரித்து கொண்டிருக்கும் நாக்கை உடையவர்கள் என்பது அதனுடைய பொருள்.
995வது மந்திரம். அந்த மந்திரத்தில் சொன்னபடி 8 கட்டங்களில் உகரத்தை முதலாக கொண்டு சிந்திக்க, அந்த உகாரமே, அதாவது உகார தலைவனான சிவனே, அப்படி செபிப்பவர்கள் உச்சி தலையில் அவர் நினைவில் பொருந்தி நிற்பான் என்பது மந்திரத்தினுடைய பொருள். அதை மிகவும் அருமையாக மந்திரத்தில் பதிவிட்டுள்ளார். எம் முதலாகிய எட்டிடை உற்றிட்டு உம்முதலாகவே உணர்பவர் உச்சி மேல், உச்சி என்றால் தலைமேல், உம் முதலாய் அவன், அவன் என்றால் சிவபெருமான் உற்று நின்றானே. நம்முடைய நமச்சிவாய மந்திரத்தை நாள்தோறும் பல முறை நாம் சொல்வதை கேட்டு நம் தலைமீது நமக்கு அவனுடைய அருளை கொடுப்பான், நம்முடனே அவன் இருப்பான், அவனுடைய திருவடி நிழல் நமக்கு கிட்டும் என்பது மந்திரத்தினுடைய பொருள். இது தொடர்பான ஒரு பாடல் திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிய திரு அருட்பா. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். இந்த இடத்துல நாம சிவநெறின்னு நினைச்சுக்கணும், சிவனையே நாம நினைக்கணும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும். மதி என்றால் அறிவு வேண்டும். அறிவு என்றால் நம்மளுடைய சைவ சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் நாம் அறிந்து ஞானத்தை பெற வேண்டும் என்பது அர்த்தம். நின் கருணை நிதி வேண்டும். நமக்கு செல்வம்னா சிவன் அருள் தான் நமக்கு செல்வம். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். திருமூலர் சொன்ன மாதிரி உடலை நன்றாக நாம் கவனித்து கொள்ள வேண்டும். அந்த உடலில் உயிர் இருக்குது, உயிராக சிவபெருமான் காட்சி தருகிறார். அதனால அவர் சொன்னபடி நம்ம வள்ளலார் சொல்றாரு, நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே தன்முக துய்யமணி, தன்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். சிவபெருமானுடைய தோற்றம் அதை பார்க்கும்போது நம் மனமெல்லாம் மகிழ்ச்சி அடையும், குளுமையாக இருக்கும். உன்முக சைவ மணி சண்முக தெய்வ மணியே என்று பாடுகின்றார். அதனால் நாள்தோறும் சிவன் அருளை பெற வேண்டுமானால் இந்த பிறப்பின் நோக்கமே சிவன் அருளை பெறுவதுதான். ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரிப்போம். சிவன் அருளால் நல்வாழ்வு வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றிங்க. பாருங்கம்மா கிருத்திகம்மா வணக்கம்.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் நம்ம விரிவா இந்தியம்மா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படியே எது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஒருமையுடன் நினது திருவடி அப்படின்னு சொல்றாங்க. அதேதான் சொல்றாங்க, நாவினர் ஆகியே அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரி நாவு அப்படின்னாக்க நம் முதல் அவ்வோடு நாவினராய். அப்போ அந்த நம்னா நாங்கிறது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு நமக்கு தெரியும், நகரம். நமச்சிவாய அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைசியில தொக்கி நிக்கிறது என்ன அப்படின்னா அந்த எகாரம். எகாரம் தான் தொக்கி நிற்குது. அந்த எகாரம வந்து நம்ம வந்து ஏங்கிறத ஆன்மாவை பார்த்துட்டோம்னாக்க அதுல மீதம் இருக்கக்கூடிய அந்த அகாரம் அதுதான் அந்த இடத்துல ஒரு மிக மிக முக்கியமானது. அப்ப அந்த அகாரத்தை தான் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஏன்னா ஆன்மா உள்ளுக்குள்ள இருக்கு. சோ அந்த ஒலியாக நிற்பது எதுதான் அப்படின்னாக்க அகாரம். அப்போ என்ன சொல்றாரு, நம் முதல் அவ்வோடு நாவினராகிய. நம்ம இந்த பாடல் முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம், அவ்வோடு சவ்வுண்டு அப்படின்லாம் பார்த்திருக்கோம். அப்ப அந்த அவ்வுக்கு அங்க என்ன வேலை அப்படிங்கறதெல்லாம் அவர் அங்க சொல்லிட்டார். அப்போ அந்த மாதிரி நம்ம அதை வந்து நம்ம இங்க ஞாபகப்படுத்திக்கலாம். நம் முதல் அவ்வோடு நாவினராகிய அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த தியானத்துல ஒன்று இருக்கும் பொழுது உச்சரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஏன்னா நாவினராகிய அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாவினராகிய அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சொல், வாக்கு, மனம், சொல் எல்லாமே ஒரே ஒரு விஷயமா இருக்கு. எங்கேயோ மனசு எங்கேயோ நினைக்கல, உள்ளம் எங்கேயோ நினைக்கல, வாக்கு நம்ம எதையோ பேசல, மூன்றும் ஒன்றுபட்டு ஒரே இடத்துல இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா இறைபெரும்பொருளை தியானிக்கக்கூடிய அந்த பஞ்சாட்சரத்தை உச்சரித்து உள்ளும் புறமுமாக இயங்கக்கூடிய நிலையில இருக்கு. அதுல என்ன சொல்றாரு, அம்முதலாகிய எட்டிடையுற்றிச்சு. அப்ப இந்த அம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முன்னாடி அவ்வுன்னு சொன்னாரு, அப்புறம் இப்ப வந்து அம்மு அப்படின்றாரு. இந்த அம்மு வந்து அகரத்தினுடைய கூறுபாடு. அப்ப அந்த அகரத்துல அதான் சொன்னோம், நம சிவாய அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைசியில என்ன இருக்கு அப்படின்னா ஆ இருக்கு. அந்த அகரத்தினுடைய எட்டிடையுற்றிட்டு அப்படின்றாரு. அப்ப அந்த 8 நம்ம எப்படி நேற்றுக்கு பார்க்கணும்னு பார்த்தோம் இல்லையா? அந்த 8க்கு மேல் 8 வரை கிரி அப்படின்னு சொல்லி அந்த அறையில வந்து எப்படி வந்து அத்தனை தெய்வங்களையும் அடைத்து சிவசக்கரம் பண்ணணும். அதுல வந்து சிவைய நம சிவையா அப்படிங்கிற விஷயம் எப்படி வரும், அது பிறகு எப்படி நம சிவையான்னு வரும், பிறகு அது எங்க நம் சிவைய சிவையாவாக மாறும், இதெல்லாம் நம்ம வரிசையா பார்த்துட்டே தான் வரோம். சோ அந்த மாதிரி அந்த அறையில வந்து நம்ம பார்த்து இதுல வந்து நம்ம நேற்றுக்கு இன்னும் கூட பார்த்திருப்போம். என்ன பார்த்திருப்போம் அப்படின்னாக்கா, நேற்றைய பாடல்ல பார்த்திருப்போம். எட்டினில் எட்டரை இட்டு ஓரறையில் எட்டிய ஒன்றோடு வான நிறையிட்டு அப்படின்றாரு. அப்ப அந்த இடத்துல வந்து பிரணவத்தை சூழ்ந்து உயிரோடு இருக்கக்கூடிய அந்த பஞ்சாட்சரத்தை நாம் எங்க நாம் உச்சரிப்பது அப்படின்னு நேற்றுக்கு பாடல்ல அவர் சொல்லி கொடுத்திருப்பாரு. அப்போ அந்த அந்த இதை இங்க வந்து நமக்கு திருப்பி ஞாபகப்படுத்துறாரு. சொல்லிட்டு இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கூறுதல் கூறுதல் குற்றம் அப்படின்னு. அப்போ அவர் அதே விஷயத்த நமக்கு திருப்பி சொல்லல, அதுல கூட ஒரு பஞ்சு வைக்கிறாரு. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கூடுதல் உப்பு சேர்க்கிறாரு, இல்ல கூடுதல் சுவை சேர்க்கிறாரு, கூடுதல் ஒரு குறிப்பு கொடுக்குறாருன்னு. இந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, உம்முதலாகவே உணர்பவர் உச்சி மேல் அப்படின்றார். அப்போ உம்முதலாக அப்படின்னா இந்த இடத்துல உம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஏன் வருது? ஏன்னா அடுத்த வரியிலையும் அது வருது, உம் முதலானவன் உற்று நின்றானே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த உம் முதலாகவே அப்படின்னா முதன்மையாக இருப்பது, அங்கனம் முதன்மையாக இருப்பதினாலேயே அவன் முதல்வனாக இருப்பது. இப்போ ஒருத்தர் நம்ம ஸ்கூல்ல கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப அது வந்து முதன்மையாக இருப்பது. ஆனா அடுத்த பரீட்சையில வேற ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான்னா அவன் முதல்வன் ஆயிடுவான். இப்போ இந்த ஒரு ஸ்கூல்ல ஒரு சில டீச்சர்ஸ் வச்சிருப்பாங்க, என்ன வச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவன் தான் ஸ்கூல் அவங்க என்ன சொல்லுவாங்க, யூனியன் சாரி லீடர் அப்படின்னு, கிளாஸ் லீடர் அப்படிம்பாங்க. அப்ப யாரு, அப்ப இன்னைக்கு இந்த பரீட்சையில நான் ஃபர்ஸ்ட் ரேங்க், அப்ப நான் தான் லீடர். அப்புறம் அடுத்த பரீட்சையில வேற யாராவது ஃபர்ஸ்ட் ரேங்க் இந்த லீடரா இருக்கணுங்கிறதுக்காகவே படிப்பாங்க. படிச்சு அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவாங்க. உடனே அவங்களுக்கு அந்த லீடர்ஷிப் போயிடும். அப்போ முதன்மையாக இருப்பவன் முதல்வன். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, உம் முதலாகவே உணர்பவர் உச்சி மேல் உம் முதலாயவன் உச்சி நின்றானே. அப்ப இந்த இடத்துல யாரு அப்படின்னா அவன்தான் தலைவன். அவன் தலைவனாக இருப்பதினால் தலைமையாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வார்த்தைக்கு சொல்லுவோம், பதவி வந்து இவர்களால் பெருமைப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த பண்பு, அப்போ உம்முதலாக அப்படிங்கிறது வந்து பண்பு. அப்போ அவன் தான் தலைவனாக இருக்கிறான். யாருக்கு தலைவனாக இருக்கிறான்? அனைவருக்கும் தலைவனாக இருக்கிறான். இப்ப இந்த இடத்துல வந்து நிறைய உரையாசிரியர்கள் சக்தியின் தலைவனாக இருப்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உகாரம் வந்து வகாரத்திற்கு முந்தி இருப்பதுனால அதை வந்து சக்தியின் தலைவன் அப்படிம்பாங்க. அது அப்படியும் நம்ம புரிந்து கொள்ளலாம். அதை வந்து ரொம்ப தமிழ் சார்ந்து நம்ம பார்க்கும்பொழுது இந்த மாதிரி பார்க்க முடியும். ஆனா நம்ம வந்து பொதுமையா புரிஞ்சுக்கணும்னா ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், அவன் அனைவருக்கும் தலைவன், அவன் தான் ஒரே தலைவன் இல்லைங்களா? இல்ல அவன் இருப்பதினாலேயே நாம் தலைமை பங்கை உணர்கிறோம் அப்படிங்கிறத கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால என்ன சொல்றாரு, உம்முதலாகவே உணர்பவர் உச்சி மேல். அப்ப நீ இந்த மாதிரி 8 அறைக்குள்ள நீ அந்த யகாரத்துல இருந்து அகாரத்தை பற்றி கொண்டு அடுத்த மந்திரத்தை சுழற்சியாக நீ தொட்டு செல்வதன் போது என்ன நடக்கும் அப்படின்னா, உன்னுடைய உச்சியின் மேல் உம்முதலானவன் உற்று நின்றானே அப்படின்றான். அப்ப அந்த தலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உணர்வை நம்மால் பற்றி கொள்ள முடியும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முதல்ல உடல்ல பார்த்தோம், ஸ்தூல பஞ்சாட்சரமா பார்த்தோம், அப்புறம் சூக்கும பஞ்சாட்சரமா போனோம், அதுக்கப்புறம் பஞ்சாட்சரத்தை விட்டுட்டு சிவய நம்ம சிவய சிவ அப்படின்னு பார்த்தோம். அதற்கு பிறகு மீண்டும் நம்ம இன்னும் இந்த உடலுக்குள்ள வரும்பொழுது இந்த நம என்கின்ற விஷயம் என்ன செய்கிறது, அந்த நமவை நம்ம எங்கனம் இந்த சிவய சிவைக்குள்ள ஒத்து போகணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது எங்கனம் நம்மை அந்த என்ன சொல்றது சார்ஜ் ஏத்துற மாதிரி உரு ஏத்துகிறது அப்படின்னு பார்த்தோம். அதெல்லாம் முடிஞ்சு இப்ப வந்து என்ன சொல்றாரு, நீ இந்த இதெல்லாம் பண்ணி இந்த 8 அறைகள்ல மொத்த பிரணவத்தோடு சேர்ந்து நீ வைக்கும் பொழுது எங்கனம் நீ உணர்வாய், உன்னுடைய உச்சிக்கு மேலே என்ன இருக்கு நமக்கு தெரியும், துவாதசாந்த வெளி. அப்ப அதை நம்மால் உணர முடியும். அந்த துவாதசாந்த வெளியில் அவன் உற்று நின்றானே. அப்ப அவன் பக்கத்துலதான் இருக்கான், இன்னும் இருக்கா, அப்படி இருக்கா. அப்ப நீ அதை எதை தொடுவது எங்கனம், இங்கனம் உன்னுடைய உச்சாரணத்தின் மூலம் உன்னால் பண்ண முடியும். நீங்க அடுத்த பாடல் பாத்தீங்கன்னா, அடுத்த இத பாத்தீங்கன்னா தம்பனம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. தம்பனம்னா என்னன்னா கட்டுதல் அப்படின்னு பொருள். அப்ப எதை கட்டுறோம் நம்ம அப்படிங்கிறத சொல்லுவாரு. அப்ப என்னன்னா நம்முடைய தலைவன் யாருன்னு நமக்கு காமிச்சு தந்திருக்கிறாரு, அவன் எங்க இருக்கிறான்னு காமிச்சு தர்றாரு, அவன் எங்கனம் நிற்கிறான்னு காமிச்சு தருவாரு. இது எல்லாத்தையுமே நம்ம அடையணும்னா என்ன பண்ணணும்னு சொல்றாரு. அது ரொம்ப எளிதா இத்தனை பாடல்கள்ல கூட்டி வந்துட்டு அடுத்தாப்புல அந்த உணர்வை வந்து நம்ம விடை தருகிறார். நீங்க இந்த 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 பாடல் சொல்லும் போதே கூட உங்களால அந்த உணர்வை அறிந்து கொள்ள முடியும். அந்த உச்சிக்கு மேல நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த உச்சிக்கு மேல உங்களால அந்த உணர்வை பெற முடியும். அவனுடைய அந்த பேரண்ட நாயகனின் பெரும் கருணையை நம்மால் உள்வாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த இடத்துல ஒரு குறிப்பா இருக்கு. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றிங்க. வாருங்கள் ஐயா மகேந்திரன் ஐயா வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக அருமையான விளக்கங்கள். நேற்றைய பாடல்ல அந்த நாத அந்த அறிவு என்பது அந்த முழுக்க முழுக்க அந்த 8 அறை நிறைய அந்த சிகாரம் நிறைந்த அந்த ஒன்றை வந்து பார்த்தோம். இன்று அதில் அப்படியே வந்து அந்த படத்துல பார்ப்பது போல அந்த யகாரத்தை முழுக்க முழுக்க சேர்ப்பது. யகாரம் என்பது அந்த ஆன்ம நிலை. அந்த ஆன்ம நிலையோடு அந்த சிகாரம் முழுக்க முழுக்க நிறைந்து, ஆனால் நடுநாயகமாக இருப்பவன் அந்த சிகாரம். அந்த சிகாரம் அதில் முழுக்க முழுக்க நமது ஆன்ம ஆற்றலை அதோடு ஒன்றிணைந்து நாம் வந்து தொடர்ந்து தியானம் செய்ய செய்ய என்ன நடக்கிறது என்பதுதான் இந்த ஒரு பாடல். நம் முதல் அவ்வோடு நாவினர் ஆகியே அம்முதல் ஆகிய எட்டிடை உற்றிட்டு நம் உதல் அவ்வோடு நாயினராகியே அம்முதல் ஆகிய எட்டிடை உற்றிட்டு உம்முதலாக உணர்பவர் உச்சி மேல் உம்முதலாக உணர்பவர் உச்சி மேல் உம்முதல் ஆயவன் உற்று நின்றானே. உம்முதல் ஆயவன் உற்று நின்றானே, உற்று நின்றானே. இந்த நமசிவாய என்ற அந்த மந்திரத்தை தொடர்ந்து தியானம் செய்ய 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 அது அதோடு நாம் உய்ய உய்ய உய்ய, அதான் நம் முதல் அவ் அம் முதல் ஆகிய 8 இடை உற்றிட்டு அது முழுக்க முழுக்க அதில் அந்த உம் முதலாக உணர்பவர் என்பது அந்த ஒரு உகாரத்தை நம்ம முதலாக கொண்டு அதை உணர்கின்ற நிலை. அதாவது ஒவ்வொன்றுக்கு இடையிலும் மிக முக்கியமாக இங்கு சொல்கின்ற அந்த அகாரம் உகாரம் இரண்டும் அதோடு வந்து அந்த யகாரம் சேரும் பொழுது அந்த யகாரம் என்கின்ற ஆன்மாவை ஒன்றிணைந்து அதோடு ஒருமித்து அந்த சிகாரத்தை நாம் வந்து வழிபடும் போது அப்போது எங்கு இருக்கிறான் என்றால் தலை உச்சி என்று நாம் சொல்கின்ற அந்த கேட்வே டு the universe அப்படின்னு அந்த பிரபஞ்சத்துக்கான திறவு வாயிலாக இருக்கின்ற அந்த ஒரு உயர்நிலையில் எப்போதுமே உமை தலைவனாக இருக்கின்ற அந்த சிவனே விளங்குகின்றான். அதை சொல்லும் பொழுது சொல்றாங்க, இந்த மாதிரி சிரசில் சிவன் விளங்குவான் எப்போதும். இதைத்தான் வேதாத்ரி மகரிஷி அதை சொல்லும் பொழுது அதை சொல்லுவாங்க, நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு என்பது. அந்த உச்சி என்பது முழுக்க முழுக்க அந்த இறைநிலையோடு நம்மை ஒருங்கிணைத்து கொண்டு இருந்து கொண்டே இருத்தல். அதை தொடர்ந்து நமது சுவாசமாக வைத்துக்கொண்டு அந்த சுவாசத்தோடு கலந்த அதே சமயம் நம்முடைய அந்த இறை நினைவோடு நாம் எப்போதுமே ஒன்றி இருக்கின்ற அந்த ஒருங்குகின்ற அந்த ஒரு நிலை, அதிலும் மிக முக்கியமாக அதன் மையமாக அந்த இறையையே வைத்து கொண்டு பார்க்கும் பொழுது எங்கெங்கும் இறை இருக்கிறான். ஆனால் நமது அதீத கவன விழிப்புணர்வோடு நாம் அதோடு ஒன்ற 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 அந்த இறையோடு நாம் உயிர்கலப்பு செய்வது. அப்ப அந்த உயிர்கலப்போடு நாம் வந்து உணர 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 அந்த சிரசம் முழுக்க சிவன் இருப்பான் அப்படின்ற அந்த ஒரு பாடல் தான் இந்த பாடல் நமக்கு சொல்கின்ற ஒன்று. ஆனால் எப்போதுமே அந்த விழிப்புணர்வோடு, அதாவது அந்த நெற்றியில் உச்சியில் இறை உணர்வோடு எப்போதுமே நாம் இருப்போம். அந்த சிவபலம் பெறுவோம். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றிங்க. இந்த அசபை கருத்து திருவம்பல சக்கரத்துல சக்கரத்தின் மூலமாக நேற்று உமாபதி சக்கரம் பார்த்தோம். அதுல யாசி அதோட சேர்த்து உச்சரிக்கும் போது அதனுடைய அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு திருமல நாயனார் இந்த பாடலை உயர்த்தியுள்ளார். வேற ஏதேனும் கேள்விகள்?
லைனையா, நீங்க பேசுறது ரொம்ப மெதுவா கேக்குது, கேட்கவே இல்லை.
அப்படிங்களா? ஒரு இது ஹெட்ஃபோன் ஒன்று மாத்தினா அதனால பிரச்சனை வேற ஹெட்ஃபோன் மாத்திரமா? இப்போ கேக்குதுங்களா? நல்லா வால்யூம் கம்மியா இருக்குங்களா?
வால்யூம் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஒரு பழைய ஹெட்ஃபோன் இதாயிடுச்சு, வேற மாத்தினா வேற மாத்திடுறோமா. நன்றி நன்றி, ஓகே நன்றி. தளத்தை நிறைவு செஞ்சிடலாங்களா?
கீழே சத்யநாராயணையா இருக்காங்க, கொம்மக்குடியா இருக்காங்க. ஏதாவது பகிர்ந்துக்கிறதுனா கேட்கலாம், இல்லைன்னா நிறைவு செய்யலாம்.
சத்யநாராயணன் லிசனிங் மோடு போட்டிருக்காருங்க. ஓகே, மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. வர்ற சண்டே அன்னு பார்த்தீங்கன்னா 1000வது.